ஏங்க, நீங்க இப்ப வர போறீங்களா இல்லையா?
டேய், நான் எவ்வளவு நேரம் எடுத்து சொல்லி ஏப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற?
யாரு நான் புரிஞ்சுக்கணுமா? இங்க பாருங்க, இது வரைக்கும் நீங்க என் கூட சேர்ந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாளுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்லியிருந்தேனா இல்லையா? அப்படி இருந்து நீங்க இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்?
ஏப்பா, எனக்கு மட்டும் உன் கூட வரணும் ஆசை இருக்காதாப்பா? என் கூட வேலை பார்க்குற லாரி டிரைவருக்கு உடம்பு முடியலப்பா. அதனால அவரு போற லைனை வந்து என்னைய மாத்திட்டாங்க பாட்டி. அதனால லாரி கூட செட்டை விட்டுட்டு காலாக போற முடியும். அது விஷயம் கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா.
உங்களை சொல்லி தப்பு இல்லைங்க, எல்லாம் எங்க அம்மாவை சொல்லணும். நான் டிரைவர் மாப்பிள்ள வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்லை அவங்க. டிரைவர்னாலே ஒரு மாதிரி, அவங்ககிட்ட எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கும், அவங்களெல்லாம் யாருமே மதிக்க கூட மாட்டாங்க. நீ எல்லாம் அவனை கட்டிக்காதன்னு எவ்வளவு பேர் என்கிட்ட சொன்னாங்க தெரியுமா? ஆனா நான் சொல்றது எதையும் எங்க அம்மா கேட்காம உங்களுக்கு போய் என்னை கட்டி வச்சிருச்சு.
ஏமா ஏமா இப்படி சொல்ற? எந்த வேலையுமே மோசமான வேலை இல்லை. டிரைவர்னாலே தப்பானவங்களா தான் இருப்பாங்களாம்மா? ஏமா நாள் முழுக்க அவங்க இன்ஜின்ல உட்காந்து வண்டி ஓட்டுறதுனால அந்த உடம்பு வலியையும் அந்த முதுகு வலியிலையும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமாம்மா? அவங்க சரியான நேரத்துல சாப்பிடவும் முடியாது, சரியான நேரத்துல தூங்கவும் முடியாது. அவங்க அவசர அவசரமா நாலு வாய் அள்ளி சாப்பிட்டுட்டு அவங்க கையை கழுவியும் கழுவாமையும் துணியில தொடச்சிக்கிட்டு வண்டிக்கு போறாங்க. இவங்க சரியான நேரத்துல ஒரு நல்லது கெட்டது கூட வந்து கலந்துக்கிற முடியாது. இவ்வளவு எதுக்குமா, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பாத்ரூம் கூட போக முடியாது. அவங்க அப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கம்மா. அவங்க பொண்டாட்டி புள்ள அவங்க குடும்ப சூழ்நிலை நல்லது கெட்டது எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு மன தைரியத்தோட வண்டி ஓட்டுறாங்க. இவ்வளவு கஷ்டம் யாருக்காண்டி? பொண்டாட்டி புள்ள குடும்பத்துக்காண்டி தானம்மா. நம்மளை நம்பி வந்த பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கணும். அவளுக்கு என்னென்ன தேவையோ நம்ம வாங்கி கொடுக்கணும். வீடு வாசல் கட்டணும், கார் வாங்கணும், ஏசி வாங்கணும், பிள்ளைகளை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கணும் அப்படின்னு உங்களுக்காண்டி தானே. காலம் பூரா அவன் உசுரை கொடுத்து உங்களுக்கு சம்பாதிக்கிறான். கடைசி காலத்து வரைக்குமே அவன் குடும்பத்துக்காண்டியே கஷ்டப்படும். அப்படியாப்பட்ட நல்ல டிரைவர்களை போய் இப்படி அகமரியாதையா பேசாத. ஏமா அவங்களையும் கொஞ்சம் மதிச்சு பழகுமா.